Suriya சூர்யானா ஒரு மிகச்சிறந்த நடிகர், மிகச்சிறந்த தயாரிப்பாளர் அப்படிங்கிறத தாண்டின ஒரு விஷயம் என்னன்னா, மிகச்சிறந்த ஒரு மனிதாபிமானி, மிகச்சிறந்த ஒரு சமூக ஆர்வலர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரே விஷயம், அவருடைய அகரம் ஃபவுண்டேஷன், அகரம் அறக்கட்டளை. இந்த ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து எத்தனையோ வருடங்கள் ஆயிடுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விதை அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயமே இல்லை, பதினஞ்சு வருடங்கள் ஆயிடுச்சு. ஸோ இப்போது அது குறித்த பிரம்மாண்டமான விழாவை கொண்டாடலாம் அகரத்தை முன்னிட்டு அப்படிங்கிறது தான் சூர்யாவோட ஆசை, எல்லாரோடைய ஆசை. அதுக்கு காரணம் என்ன, இந்த விழாவின் மூலம் இன்னும் கூட பல தன் ஆர்வலர்கள், நன்கொடையாளர்கள் எல்லாரும் வந்து இந்த குழந்தைகளை படிக்க வைப்பாங்க. ஸோ இதுதான் சூர்யா பண்ணுறது. இப்போ சூர்யாவே அது குறித்து ஒரு ப்ரோமோ வெளியிட்டிருக்காரு. அதாவது ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகரம் ஃபவுண்டேஷனோட விதை பதினைந்து பதினஞ்சு வருடங்கள் ஆனதை முன்னிட்டு பிரம்மாண்டமாக விழா கொண்டாட போகிறாங்க. இது வெறும் தற்பெருமை விழா கிடையாது. இந்த அறக்கட்டளைக்கு எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான ஏழை மாணவர்களுக்கு படிப்பை வழங்கிய, வாழ்க்கையை கொடுத்த அந்த தன் ஆர்வலர்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் நன்றி கூறும் விழாவும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அப்படி ஒரு நன்றி கூறல் விழாவா இது அமையப்போகுது. இது குறித்து சூர்யாவே தன்னுடைய வீடியோ மூலமே அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த ஈவெண்ட் எங்கே நடக்குதுன்னா சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ். இப்போ ஏன் சசிகுமார் சொன்னார் சினிமா விழா வைக்காதுன்னு, இது சினிமா விழா கிடையாது. சூர்யா வெறும் சினிமாக்காரராக வரல, இவர் வந்து அகரம் ஃபவுண்டேஷனோட ஒரு சிஇஓ தான் வராரு. ஸோ அதால் இந்த சினிமா நிகழ்ச்சி அப்படின்னு சொல்கிறது இந்த விழாவுக்கு பொருத்தமாகாது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து நன்றி தெரிவிச்சிருக்க மாதிரி ஆறாயிரத்துக்கு மேலே தன் ஆர்வலர்கள் இருக்காங்க, எவ்வளவோ குடும்பங்கள் இருக்குது. ஆயிரத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நன்கொடையாளர்கள் இருக்காங்க. எவ்வளவோ வந்து தான் முன்னெடுத்து எனக்கு எந்த வித லாபமும் வேணாம்பா, நான் நல்லது செய்ய நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டரியாக வந்த வாலண்டியர்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்கிறது, அதற்கான விழா தான் இது அப்படின்னு சூர்யாவே தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ சூர்யாவோட இந்த அகரம் ஃபவுண்டேஷன் பதினைந்தாவது விழாவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நேரில் போய் பார்ப்பீங்களா? இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.